வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது எங்கள் ஊரில். இந்த மழையிலேயே நாங்கள் நல்லா பருப்பு, பாசி பருப்பு எடுத்து நான் ஊற போட்டுட்டேன். 100 பாசி பருப்பு. இதை நல்லா ஊற போட்டு இந்த பருப்பை வந்து நல்லா அவிய விட்டுக்கிறணுங்க. அவிய விட்டு நல்லா கடைஞ்சிட்டு இதில் நம்ம முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு மிளகாய், ஒரு தக்காளி போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு நம்ம அப்படியே தாளித்து வச்சு நம்ம சாதத்தில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. யாரெல்லாம் இப்படி சாம்பாரில் கடைஞ்சி பருப்போடு சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா பருப்பு ஊறிடுச்சு. நல்லா அலசி எடுத்து இப்போ அடுப்பில் வேக வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம நல்ல தண்ணியை ஊற்றி பாசிப்பருப்பை நல்லா வேக விட்டுருவோங்க. வேக விட்டுட்டு அப்படியே போய் எங்கள் முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் கிடக்கு, பறித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட பொடி வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் கொடுப்போம். அவங்க உரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மழை வந்ததுனால அவங்களும் சேர்ந்து நனைஞ்சிட்டாங்க. நல்லா அவியட்டுங்க. இப்போ அவங்க அந்த பொடி வெங்காயம், தக்காளி, மிளகாயெல்லாம் கொடுத்துருக்கேன், நறுக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டையெல்லாம் எங்கள் மாப்பிள்ளைகிட்ட கொடுக்க மாட்டோம். ஏன்னா கனத்த வேலையெல்லாம் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ண விட மாட்டோம். நாங்கள் தான் எல்லா வேலையுமே பார்ப்போம். அவங்க சும்மா இருக்கிறனால கூதல் கொண்டிக்கிட்டு இருக்காங்க. அடுப்பு ஓரத்தில் உட்காந்துருந்து அந்த வெங்காயத்தை நறுக்க கொடுத்துருக்கேன், நறுக்கட்டும். இப்போ நம்ம அப்படியே மெதுவாக போய் எங்கள் செல்லமான முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் கிடக்கு, பறித்து எடுத்துக்கிடுவோம். இதுதாங்க எங்கள் செல்லமான எங்கள் முருங்கை மரம், எங்கள் முருங்கை பிள்ளை. நாங்கள் வந்து முருங்கை பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். இது நிறைய காயே காய்ச்சி கிடந்துச்சுங்க. நல்லா ஒரு நாள் காற்று மழையும் அடித்ததில் இந்த பூ ஃபுல்லாக காய் ஃபுல்லாக கொட்டிருச்சு. இது நல்லா இந்த பாருங்க, பூ பூத்துருக்குது. பூத்தாலும் நாங்கள் உரம் வச்சாலும் பூ ஃபுல்லாக கொட்டுது, என்னன்னே தெரியலை. இப்போ ரெண்டு காய் கிடக்குது நம்ம செல்ல மரத்தில். அதை நம்ம பறித்து எடுத்துக்கிட்டு எப்படி பறித்து எடுக்கிறோன்ற எங்கள் செல்ல பிள்ளையில அப்படி பிடிச்சி மெதுவாக ஒடிச்சு எடுக்கணும். தட்ட முடியாது போலயே, கம்பு எடுத்துக்கிட்டு வாங்க. ரெண்டு காய் கிடக்கு, ரெண்டையுமே எடுத்துக்கிடுவோம்.
பாருங்க, முருங்கைக்காயை பையா மெதுவாக ஃபஸ்ட்டு டிப்பு அடித்தே விழுவலை, ரெண்டாவது டிப்பு மெதுவாக வளைச்சி பிடிச்சி ஒடிச்சாச்சு முருங்கைக்காவை. ரெண்டு இலையும் விழுந்துச்சு. இந்த இலையவும் அந்த பருப்புக்குள்ளேயே கடைஞ்சிருவோங்க உருவி போட்டு. மழையை பாருங்க, நல்லா பெய்யுது. இப்போ நான் உரப்பு வந்து ரொம்ப அதிகமாக வைக்கிறது கிடையாது என் மாப்பிள்ளைக்குனால. அதனால நான் 2 மிளகாய் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளி வெட்டிக்கிடுவோம், அப்புறம் முருங்கைக்காயை வெட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா பருப்பு அவிய விட்டுட்டோங்க. விறகடுப்பில் வச்சு பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மழையோடு இப்படிலாம் சமைச்சு சாப்பிட்றது ஒரு சுகந்தாங்க. யாருக்கெல்லாம் இப்படி பாக்கியம் கிடைக்கும் மழையோடு இப்படி சமைச்சு சாப்பிட? எல்லாரும் வீட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க. நாங்கள் மழையில நனைஞ்சுக்கிட்டே சமைச்சு செம்மையாக சாப்பிட போகிறோன்னு. நான் முருங்கைக்காய் பறிக்கும் போது முருங்கை இலை விழுந்துருச்சு, இதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ உருவி எடுத்துக்கிறேன், நல்லா அலசி எடுத்துட்டு. முருங்கைக்கீரையெல்லாம் ரொம்ப சத்தானதுங்க. எல்லாருமே நல்லா முருங்கைக்கீரையெல்லாம் கிடச்சிச்சுன்னா நல்லா வாங்கி வதக்கி சாப்பிடுங்க. இந்த நண்டு குழம்பு இறால் குழம்புல எல்லாம் போட்டால் முருங்கை இலை அவ்வளோ ஒரு குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ரத்தம் இல்லாதவங்க இந்த முருங்கைக்கீரையை நல்லா சமைச்சு வதக்கி சாப்பிட்டா நல்லா இரும்பு சத்து, நல்லா ரத்தம் ஊறும்னு சொல்லுவாங்க. யாரும் மறக்காமல் நல்லா முருங்கைக்கீரை கிடச்சிச்சுன்னா நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப சத்துங்க, உடம்புக்கு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை. நம்ம மரத்தில் கடந்த காயை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வெட்டி எடுத்துக்கிடுவோங்க. கீழே வந்துடுது. வெட்ட வெட்ட வருதுல்ல.
பருப்பு நல்லா குழையணுங்க. குழையவும் தான் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம் பருப்புலையே. இதெல்லாம் அப்படியே முழுசாகவே நம்ம போட்டுக்கிருவோங்க. தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சத்தை நறுக்கி வச்சுக்கிருவோம். பருப்பு இன்னும் நல்லா குழையணும். குழஞ்சாதான் நம்ம கடையிறதுக்கு நல்லாயிருக்கும் ஈஸியாக. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு, நல்லா மாவு மாதிரி. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ மிளகாய் சேர்த்துருவோம், தக்காளி சேர்த்துருவோம், முருங்கை இலை நம்ம உருவி வச்சுருக்கோம் அதையும் சேர்த்துருவோங்க. இப்போ முருங்கைக்காய் இருக்குது, முருங்கைக்காயும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா வேகட்டும். வேகையும் கொஞ்சோண்டு மஞ்சள் உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொதிக்கையும் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிருவோங்க. இப்போ நல்லா மூடி விட்டுருவோம் அப்படியே தட்டை போட்டு. நல்லா முருங்கைக்காய்லாம் வேகட்டும், வெங்காயம்லாம். பாருங்க, முருங்கைக்காய், தக்காளி, மிளகாய், பூண்டு, வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மஞ்சப்பொடி உப்பை சேர்ப்போம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். அப்படியே நல்லா கொதிக்க விட்ருவோம். உப்பு மஞ்சளும் சேர்த்துருக்கோம். அந்த மஞ்சள் வாடை அந்த உப்புலாம் நல்லா காயில் பிடிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கட்டியாக வரட்டும். நம்ம தாளித்து இறக்கிக்கிருவோம். இப்போ பாருங்க, நல்லா பாசி பருப்புலையே நல்லா பருப்பை நாங்கள் கடைஞ்சி முருங்கைக்காய், முருங்கை இலை, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாய், தக்காளிலாம் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். என்னைய மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இறக்கிக்கிருவோங்க. இறக்கிட்டு நம்ம தாளிச்சு பண்ணிக்குவோம். தாளிச்சுக்கிருவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்தாங்கப்பா. இன்னைக்கு நல்லா எங்கள் வீட்டில் இருந்த முருங்கைக்காயை பறித்து நல்லா பாசி பருப்பு இருந்துச்சு, போட்டு சிம்பிளாக நாங்கள் வச்சு சாப்பிட்றோம்.
சுட சுட நல்லா பாசி பருப்பில் சமைச்சு நல்லா சாதத்தோடு சாப்பிடச்சுல மழை தூவுனா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் மழை கொஞ்சம் வெறிச்சிட்டு லைட்டாக வெயில் முகம் காட்டுது, இருந்தாலும் மூசாந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நல்லா பருப்பை கடைஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா முருங்கைக்காய் முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு சமைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு அருமையான சாப்பாடுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் வந்து தொட்டுக்கிற வந்து ஏதாவது காய் இருந்தாலும் சரி, அப்பளம் இருந்தாலும் சரி பொரிச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் அப்பளம் கிடையாது. அதனால நாங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்ததுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதிலேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் நல்லா முருங்கை இலையெல்லாம் போட்டு நல்லா முருங்கைக்காயோட சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் போட்டு நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. செம்ம ருசியாக இருக்குங்க. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வேணும்னு தான் சொல்லுவீங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா நான் பூண்டு இருந்துச்சுன்னா பூண்டை நல்லா உரிச்சு எடுத்து குழம்பு மாதிரி வச்சு கொடுப்போம். புளிப்புலாம் அதிகமாக சேர்க்க மாட்டோம், உரப்பு அதிகமாக கொடுக்க மாட்டோம். ஆனால் பக்குவமான சாப்பாடு தான் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுக்குறோம்.
முருங்கைக்காவுக்கும் முருங்கை இலைக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. இதேமாரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வெந்துட்டு முருங்கைக்காவெலாம் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் மழை தான் பெய்யலை.
மழை மூசாந்துக்கிட்டே கிடக்கு. மழை பேஞ்சு லேசாக வெறிச்சிருக்கு, மூசாந்துக்கிட்டு தான் இருக்குது.
நீங்களும் இப்படி சமைச்சு சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்து நல்ல ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.